Welcome to Kids Show Channel.
டாம் ஜெர்ரி சாகசம். ஒரு அமைதியான காலை நேரத்தில் ஜெர்ரி தூசி படிந்த அடுக்குத்தளத்தில் உடைந்த அலமாரிக்குப் பின்னால் மறைந்திருந்த பழைய பெட்டியை கண்டான். அந்த பெட்டிக்குள் இருந்த பழைய பொக்கிஷ வரைபடம் ஜெர்ரியின் மனதில் பேரார்வமும் ஆவலும் ஏற்படுத்தியது. ஜெர்ரியின் வித்தியாசமான நடத்தை பார்த்த டாம், அவன் மீண்டும் ஏதோ சேட்டை செய்யப் போகிறான் என்று நினைத்து பின்தொடர்ந்தான். வரைபடத்தின் வழிகாட்டுதலுடன் டாம் மற்றும் ஜெர்ரி வீட்டை விட்டு வெளியேறி ஒரு மர்மமான சாகச பயணத்தை தொடங்கினார்கள். உயரமான மரங்களும் மர்மமான சத்தங்களும் நிறைந்த அடர்ந்த காட்டுக்குள் அவர்கள் தைரியமாக நுழைந்தார்கள். திடீரென விழும் மரங்களும் ஆழமான பள்ளங்களும் தோன்றி அவர்களின் தைரியத்தையும் ஒற்றுமையையும் சோதித்தன. அனைத்து கண்ணிகளையும் கடந்து வந்தபோது ஒரு பெரிய கோபமான புல்டாக் திடீரென டாம் மற்றும் ஜெர்ரியை தாக்க வந்தது. பயப்படாமல் டாம் மற்றும் ஜெர்ரி சைகைகள் மூலம் புத்திசாலியான தப்பிக்கும் திட்டத்தை உருவாக்கினார்கள்.
Listen closely, Jerry, to outsmart him together.
காட்டின் கண்ணிகளை பயன்படுத்தி புல் ஐ சிக்க வைத்து இருவரும் பாதுகாப்பாக தப்பித்தார்கள். பயணத்தின் நடுவில் அழகான நீர்வீழ்ச்சியையும் நிறம் மாறும் ஐயும் ரசித்து நின்றார்கள். புல், ஜாயண்ட் பாண்டா மற்றும் சின்ன சிவாஹுவா ஆகியவை டாம் ஜெர்ரியை நட்புடன் வரவேற்றன. விரைவில் கடும் வெயில் கொண்ட பாலைவனத்தை அடைந்தார்கள். எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை. பாலைவனத்தில் snake, wild cat, guinea pig, reindeer, chipmunk ஆகியவை அவர்களை அமைதியாக கவனித்தன. ஒரு நல்ல மனம் கொண்ட போர்க்யூபைன் தோன்றி உணவும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை காப்பாற்றினார். ஓய்வுக்குப் பிறகு புத்துணர்ச்சி பெற்று நன்றி சொல்லி பயணத்தை தொடர்ந்தார்கள்.
We feel so refreshed now. Thank you, friend. Time to continue our journey.
பாலைவனத்தின் நடுவே மணலில் மூடப்பட்ட ஒரு பழைய விமானத்தை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். விமானத்தில் ஏறி வரைபடத்தில் காட்டப்பட்ட மறைந்த குகையை நோக்கி பறந்தார்கள். இறங்கியதும் கண்ணிகளும் மர்ம சத்தங்களும் நிறைந்த ஆபத்தான குகைக்குள் நுழைந்தார்கள். ஜெர்ரி ஆழமான பள்ளத்தில் விழப்போக டாம் உடனே அவனை பிடித்து உயிரை காப்பாற்றினான். அந்த நொடியில் டாம் பகை அல்ல, உண்மையான நண்பன் என்பதை ஜெர்ரி உணர்ந்தான். இருவரும் ஒன்றாக எரியும் பாலத்தை தைரியமாக கடந்து குகையின் ஆழத்தை அடைந்தார்கள். அங்கே தங்கம் இல்லை, "Friendship is the real treasure" என்ற ஒளிரும் வார்த்தைகள் மட்டுமே இருந்தன. நட்புடன் வீட்டுக்கு திரும்பிய அவர்கள் ஒற்றுமையே வாழ்க்கையின் பெரிய பொக்கிஷம் என்பதை புரிந்து கொண்டார்கள். குழு பணியும் நட்பும் ஒவ்வொரு சாகசத்தையும் வெற்றிகரமாக்குகின்றன.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, subscribe, comment, and follow our channel.
Like, subscribe, share, comment, and click bell icon.